குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து நேற்றைய தினம் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் திகதி லண்டன் நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று கோர விபத்துக்குள்ளானது. அந்த விமானத்தின் எண் ஏஐ ஒன் செவன் ஒன் இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கேட்விக்கிற்கு செல்ல வேண்டிய விமானம். இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பதை முறையான விசாரணையின் மூலமே உறுதி செய்ய இயலும். இருப்பினும் விமானம் தரையிலிருந்து புறப்படும் தருணம் விமான பயணங்களில் மிகவும் சவாலான ஒன்றாகும். போயிங் நிறுவனத்தின் seven eight seven eight Dreamliner என்ற இந்த ரக விமானம் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வெறும் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பதை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நிபுணர்களுடன் இணைந்து இந்திய விசாரணை அதிகாரிகள் எதிர்வரும் நாட்களில் ஆய்வு மேற்கொள்வார்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு seven eight seven eight Dreamliner விமானங்கள் முதன்முறையாக பயன்பாட்டிற்கு வந்தன. இந்த ரக விமானம் விபத்துக்குள்ளாவது இதுவே முதல் முறை. நேற்றைய தினம் நடந்த விமான விபத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பயணிகள் விமானத்தை இயக்கிய விமானிகள் கேப்டன் சுமீத் சபர்வால் மற்றும் கிளைவ் குந்தர். இவர்கள் இருவரும் அனுபவமிக்க விமானிகள். இருவரும் இணைந்து மொத்தமாக ஒன்பதாயிரம் மணி நேரம் விமானம் இயக்கிய அனுபவத்தை கொண்டவர்கள். அதில் சபர்வால் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் பயணிகள் விமானத்தை இயக்கிய தேர்ந்த விமானி. நேற்றைய தினம் மதியம் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த விமானத்தில் பயணிகள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் அமர்ந்திருந்தனர். இந்திய நேரப்படி சரியாக ஒன்று முப்பத்தி ஒன்பது மணியளவில் விமானம் ஓடுபாதையிலிருந்து புறப்பட்டது. விமானம் தரையிலிருந்து மேலெழும்பிய சில நிமிடங்களிலேயே விமானிகள் மேடே அழைப்பை விடுத்தனர் என்று இந்தியாவின் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு விமானத்தில் இருந்த எந்தவிதமான தொடர்பும் மேற்கொள்ளப்படவில்லை. மேடே அழைப்பு என்றால் இது விமானம் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் போது பைலட் அல்லது கப்பல் கேப்டன் விடுக்கும் அவசர கால அழைப்பு. இது சர்வதேச அளவில் பின்பற்றப்படும் நடைமுறை. பிரெஞ்சு வார்த்தை மெய்டர் என்றால் உதவுங்கள் என்று அர்த்தம். அதிலிருந்து உருவானதே இந்த மேடே. இது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலகளவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. விபத்துக்குள்ளான Boeing seven eight seven eight Dreamliner விமானம் ஓடுபாதையிலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மேலே எழும்புவதற்கு தேவையான உந்துதல் கிடைக்காமல் தடுமாறியது. இந்த தகவலானது வீடியோ பகுப்பாய்வின் அடிப்படையில் தெரிய வந்துள்ளது. எனவே இந்த நேரத்தில் விமானத்தை மேலே எழுப்புவதற்கு தேவையான அவசர முயற்சிகளை விமானி மேற்கொண்டிருந்தார். ஆனால் அவரது கட்டுப்பாட்டை மீறி தொடர்ந்து விமானம் கீழே இறங்கியுள்ளது. புறப்படும் போது சரியாக இருந்த விமானத்தால் மேலே பறக்க முடியாமல் தடுமாறி கீழே இறங்க தொடங்கியுள்ளது. இயந்திர சக்தியை இழந்ததால் மட்டுமே இப்படி நிகழும். இருப்பினும் முறையான விசாரணையில் சரியான காரணம் வெளிப்படும். ஆனால் விமான விபத்தில் இருந்து உயிர் தப்பிய ஒரே ஒரு பயணி ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் விமானம் உயர பறக்க முயன்ற போது பெரும் வெடிப்பு சத்தத்தை கேட்டதாக கூறினார். ஏர் India நிறுவனத்தின் விமானம் அகமதாபாத் நகரில் இருந்து புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள்ளேயே விபத்தில் சிக்கியதாக விமானங்களின் இயக்கத்தை கண்காணிக்கும் ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் என்ற நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த விமானத்திலிருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு கடைசி சமிக்ஞை ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு கிடைத்ததாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அறுநூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரம் வரை பறந்த நிலையில் விபத்தில் சிக்கிய அந்த விமானம் பின்னர் தரையை நோக்கி நிமிடத்துக்கு நானூற்றி எழுபத்தி ஐந்து அடி வேகத்தில் விழுந்ததாகவும் ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மிக குறைவான நேரம் மட்டுமே பறந்த விமானத்தின் வீடியோக்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு எவ்வாறு விபத்து நடந்திருக்க கூடும் என்பதை கூற இயலாது. விமானத்தின் கருப்பு பட்டியை சோதனையிடுவது, சேதமடைந்த பாகங்களை சோதனை செய்வது போன்ற மிகவும் சிக்கலான ஆய்வுகள் வருகின்ற நாட்களில் நடத்தப்படும். இந்த கருப்பு பட்டி தான் தரவுகள் அனைத்தையும் பதிவு செய்து வைக்கும். ஆனால் தற்போது வரை வெளிவந்துள்ள வீடியோக்களை ஆய்வு செய்யும் போது விமானத்தால் தரையிலிருந்து மேலெழும்ப இயலவில்லை, போதுமான உந்து சக்தி இல்லாமல் இருந்ததை காட்டுகிறது. விமானத்தில் மிகவும் அரிதாக ஏற்படும் இரட்டை என்ஜின் பழுது விமான விபத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சில நிபுணர்கள் கருதுகின்றனர். பிரதான என்ஜின்கள் செயல் இழந்து போனால் அத்தியாவசிய அமைப்புகளை இயக்க தேவையான சக்தியை வழங்குவதற்காக விமானங்களில் டெம் ஏர் டர்பைன் பொருத்தப்பட்டிருக்கும். தற்போது விபத்துக்குள்ளான விமானத்தில் இந்த டர்பைன் பொருத்தப்பட்டிருந்ததா என்ற கேள்வி இதன் மூலம் எழுகிறது. இரட்டை என்ஜின் பழுது மிக அரிதாகவே நிகழ்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்படியான ஒரு நிகழ்வு அரங்கேறியது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க விமானமான ஏ த்ரீ டூ ஜீரோ நியூயார்க்கின் லாகார்டியா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இதன் மீது பறவை மோதியதால் அதன் இரண்டு என்ஜின்களும் செயலிழந்தன. ஆனால் மிகவும் பாதுகாப்பாக விமானம் தரையிறக்கப்பட்டது. மூத்த விமானி ஒருவர் இந்த விமான விபத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், தரமற்ற எரிபொருள் அல்லது எரிபொருள் அடைத்துக் கொள்ளுதல் போன்றவற்றாலும் இரண்டு என்ஜின்களும் செயல்படாமல் மோதுவதுண்டு என்று தெரிவித்தார். விமானத்தில் என்ஜின்கள் துல்லியமாக எரிபொருள் அளவீடு அமைப்பை நம்பியுள்ளன. அந்த அமைப்பு சரியாக செயல்படாத பட்சத்தில் என்ஜினில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும். அதன் பின்னர் என்ஜின் செயல்பாடு நின்று போகும் எனவும் தெரிவித்துள்ளார். வெறுமனே வீடியோக்களை பார்த்து மட்டுமே என்ஜின்களில் பழுது ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறிவிட இயலாது என்று முன்னாள் விமானி மார்கோசான் தெரிவித்துள்ளார். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய கோர விமான விபத்து நேற்றைய தினம் ஏற்பட்டிருந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.